திருச்சிற்றம்பலம். திருவாசகம் கண்டபத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வர்க்கு சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. அந்தமில்லா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டன் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தை கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தன் உள்ளம் மண்ணி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள்தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைபட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பேத்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காணயந்தன் பசுபாசம் மறுத்தானை எல்லோரும் இறஞ்சும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதி கூலம் பிற பெண்ணும் சுழிபட்டு தடுமாறும் மாதமில்லி நாயேனை அல்லல்லறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் வீரருருவம் யானெனதென்றுரை மாய்த்து கோதிலமுதானானை குலாவுதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்ற இவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபோலில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மண்ணி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பக்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தம் என்னும் தின்கையிட்டால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. அளவில்லா பாகவத்தால் அமுக்குண்டுங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுப்பியனாகிட பேனுக்கு விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவில்லா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. களவில்லா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ள தொழி வளர உலப்பில்லா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில்தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம்.